உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வதும் எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக.
என்னப்பா பிச்சுமுத்து ரொம்ப குஷியாக போயிட்டுருக்க, எங்கே போகிற? எங்கே போயிட்டுருக்க?
அண்ணா வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த தேர்தலில் ஓட்டு போட போயிட்டு இருக்கேண்ணா.
சரி, யாருக்கு ஓட்டு போட போகிற?
என்ன அதெல்லாம் சொல்லுவாங்களா? சரி அண்ணன் கேட்டீங்க, நம்ம தலைவர் சின்னம் குரங்கு சின்ன அண்ணன்.
ம்
நம்ம எப்பயும் குரங்குல தானே குத்துவோம், குரங்கு தான்.
ம் என்னப்பா, நம்ம கட்சியில் நான் வந்து இருக்கிறேன், சோமுமு கட்சியோடைய வட்ட செயலாளராக இருக்கேன். நீ பாட்டுக்கு நம்ம கட்சி சின்னம் வந்து குருவி, நீ என்ன குரங்கு குரங்குங்கிறியப்பா? இந்த வாரம் அண்ணனுக்காக குருவி சின்னத்தில் குத்து.
அது எப்படிங்க அண்ணா, அது எப்படிங்க அண்ணா, நம்ம வந்து எப்பயும் குரங்குக்கு தான் குத்துறது, இப்போ குருவி குத்துனா எப்படின்னா? ஐயோ நான் காசெல்லாம் வாங்க மாட்டேன், அது ஜனநாயக விரோதண்ணா.
இந்தாப்பா அப்பா, இது வந்து காசு ஓட்டுக்காக கொடுக்கறது இல்லை, ஒரு மேலே பிரியத்துக்காக கொடுக்கறது.
ஓட்டுக்கு.
இதான் வச்சுக்க. இந்த வாரம் நீ வந்து நம்ம கட்சி குருவி சின்னத்துக்கு தான் குத்துற, சரியா? எப்பயுமே உனக்கு ஏதாவது ஒன்றுன்னா நான் வந்து நிற்பேன், புரியுதா?
சரிங்க அண்ணா, சரிங்க அண்ணா. இந்த ஒரு வாட்டி மாத்திரம் அண்ணா குரங்கு குத்தாமல் அண்ணன் சொன்னதுனால குருவிக்கு குத்துற இந்த ஒரு வாட்டி மாத்திரம்.
நீ எப்பயுமே நம்ம கட்சி தான்ப்பா. ஓகே.
சரிங்க அண்ணா, சரிங்க அண்ணா, சரிங்க அண்ணா, சரிங்க அண்ணா. காசு பணம் துட்டு துட்டு துட்டு, கை நிறைய துட்டு துட்டு துட்டு.
என்ன பிச்சைமுத்து, பாட்டெல்லாம் ஒரே கலக்கலா இருக்கு, எங்க கிளம்பிட்ட?
தமிழ்மணி தமிழ்மணி ஐயாவா? வாங்கய்யா வாங்கய்யா. எலெக்ஷனில் ஓட்டு போட போயிட்டுருக்கேன். ஆமாம்.
எங்க போற? யாருக்கு ஓட்டு போட போற?
ஐயோ ஐயா விடுங்க, முதல்ல போகிறேன் நான்.
சொல்லிட்டு போ.
ஐயா இதெல்லாம் சொல்லுவாங்களா ஐயா? நம்ம சின்ன எப்பயும் ஐயாவுக்கு தெரியும், தலைவரோட சின்னம். எங்கள் தலைவர் சின்னம் குரங்கு, குரங்குக்கு தான் குத்துவோம். இது என்ன தெரியுங்களா, இப்போ நம்ம ஐயா வந்தார், அண்ணாசாமி ஐயா. அண்ணன் வந்து என்ன பண்ணாருன்னா,
சும்மா கடடா கிறுக்கு பயப்பில்ல. நம்ம ஆளு, நம்ம தலைவர், நம்ம தொகுதியில நிக்காரு. நீ நம்ம ஆளு, நம்ம ஆளு ஜெயிக்க வைக்காம குரங்கு குரங்குன்ற இந்த வட்டத்தோட ஒருங்கிணைப்பாளர் நான். எங்கிட்ட நீ இப்படி சொல்ற?
என்ன பண்ணுறேன்னா, அவர் கை நீட்டி காசு வாங்கிட்டு 500 ரூபா வற்புறுத்தி திணிச்சு விட்டாருங்க ஐயா. 500 ரூபா நான் என்ன பண்ணுறேன்?
அந்த பைய கிடக்காம விடு.
சரி
இந்தா இதை நீ வச்சுக்கோ.
ஐயா
நம்ம தலைவர் ஜெயிச்சு வரட்டும்.
சரி,
உனக்கு என்ன வேணுமோ செஞ்சு தர சொல்றேன்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
மறந்துடாத, நம்ம சின்ன பெருச்சாலி சொல்லு.
பெருச்சாளி பெருச்சாளி, நம்ம பெருச்சாளி.
ஆ ஆ ஆ ஆ.
சரிங்க ஐயா, இந்த ஒரு வாட்டி மாத்திரம். சரிங்க ஐயா, சரிங்க சரிங்க ஐயா. பை நிறைய நோட்டு சீட்டு கட்டு.
என்ன பிச்சு மித்து வசூல்லாம் பலமா இருக்கு போல இருக்கு, பாட்டெல்லாம் வேற பின்னுது.
அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா, தேர்தலில் ஓட்டு போட போயிட்டு இருக்கேண்ணா.
இந்த ஓட்டு போட்டு தான் நானும் வர்றேன், ஓட்டு போட்டுட்டு தான் வர்றேன்.
நீங்கள் போட்டிங்களா ஓட்டு? ஆ பரவாயில்ல அண்ணா.
ஆமா, யாருக்கு ஓட்டு போட போற?
இது எப்படின்னா சொல்கிறது, யாருக்கு போடுறதுன்னு.
ஏ சொல்லப்பா.
சரி சரி அண்ணா, அண்ணனுக்கு தெரியும் நம்ம குரங்குக்கு தான் போடுவோன்னு.
இந்த உதாரெல்லாம் என்கிட்ட விடாத. நீ அந்த தம்பி மணிக்கிட்டையும் அண்ணாசாமி கிட்டையும் பணம் வாங்கினதை நான் பார்த்துட்டேன்.
ஐயோ பார்த்துட்டிங்களா அண்ணா? ஆ
நீ குருவிக்கு ஓட்டு போட போறியா, இல்லைன்னா பெருச்சாளிக்கு போட போறியா, இல்லைன்னா ரெண்டு பேருக்காலையும் வாரி வாரி விட போறியா? அதை சொல்லு முதல்ல.
ஆ அண்ணா இங்கே கேட்டதுனால சொல்கிறேன், வாங்கண்ணா. அதாவது என்ன, என் பேர் ஓட்டர் லிஸ்ட்டில் இல்லைண்ணா. இந்த தடவை என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல. ஓட்டு இல்லைன்னு சொன்னால் வெக்கமாக இருக்குது. அதான் ஓட்டு போடுறத பந்தாவாக வந்துக்கிட்டு இருக்கேன்
ஆட உங்க ஒப்புறானே, அப்புறம் எதுக்கு அந்த அரசியல்வாதி பையன்கிட்ட காசு வாங்கின?
அண்ணா.
நான் ஒன்று சொல்கிறேன் கேளு, ஓட்டு போட காசு வாங்குறது ஜனநாயக துரோகம். அது மட்டும் இல்லை, நாட்டுக்கும் கேடு வீட்டுக்கும் கேடு. சொந்த காசுல சூனியம் வைக்கிற மாதிரி அது, அதை தெரிஞ்சுக்க.
அது கரெக்ட், அது கரெக்டுண்ணா. நீங்கள் விவரம் தெரிஞ்சவங்க எல்லாம் அழகாக பேசுகிறீங்க. நான் யார்ட்டையும் கேட்கலண்ணா, அவங்களாம் துட்டு திணிச்சிட்டு போட்டாங்க. அது மட்டும் இல்லை, நான் ஒன்று சொல்கிறேன், இந்த ரெண்டு பயலுகளும் எங்கிட்டே ஆட்டை போட்டாங்கன்னா அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு கொடுத்துகளை கொஞ்சம் வாங்கிக்கலான்னு பண்ணேண்ணா, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
அடங்கொப்புறானே, நீ காளை மாட்டிலே பால் கறப்ப போல இருக்க. சரி வா, ஓட்டு வாக்குப்பதிவு நிலவரம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு வருவோம் வா.
வாங்கண்ணா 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 வாங்க.
மறந்தும் இருந்து விடாதீர்கள். சப்ஸ்கிரைப் மின்னல் கலைக்கூடம்.